தேசிய அளவில் நடைபெற்ற கூடைப்பந்தாட்டத்தில் வெற்றி வாகை சூடிய இந்தியன் வங்கி, தென்னக ரயில்வே அணிகள் பார்வையாளர்களை, ரசிகர்களை ஈர்த்த இறுதி ஆட்டம். ஐம்பத்தி ஏழாவது நாச்சிமுத்து கவுண்டர் கோப்பை ஆடவர் மற்றும் இருபத்தி ஓராவது சிஆர் பம்ப்ஸ் கோப்பை மகளிர் அகில இந்திய கூடைப்பந்து இறுதிப் போட்டியில் ஆண்கள் பிரிவில் இந்தியன் வங்கி மற்றும் பெண்கள் பிரிவில் தென் மத்திய ரயில்வே அணிகள் சாம்பியன் பட்டம் வென்றது. கோவையில் நடந்த இந்த கூடைப்பந்தாட்ட தொடரில் இந்திய அளவில் புகழ்பெற்ற எட்டு ஆடவர்கள் அணி, எட்டு மகளிர் அணிகள் விளையாடின. ஆடவர் பிரிவு மூன்று மற்றும் நான்காவது இடத்தின் போட்டியில் திருவனந்தபுரம் கேரளா மாநில மின்சார வாரி அணியை எதிர்த்து பெங்களூர் பேங்க் ஆஃப் பரோடா அணி விளையாடியது. இதில் பேங்க் ஆஃப் பரோடா அணி எண்பத்தி ஒன்றுக்கு ஐம்பத்தி எட்டு என்ற புள்ளி கணக்கில் வென்றது. தொடர்ந்து நடைபெற்ற இறுதிப் போட்டியில் சென்னை வருமான வரி அணியை எதிர்த்து சென்னை இந்தியன் வங்கி அணி விளையாடியது. இதில் இந்தியன் வங்கி அணி எழுபத்தி மூன்றுக்கு அறுபத்தி ஐந்து என்ற புள்ளி கணக்கில் வென்று ஐம்பத்தி ஏழாவது நாச்சிமுத்து கவுண்டர் கோப்பையை வென்றது. மகளிர் பிரிவு மூன்று மற்றும் நான்காம் இடங்களுக்கான போட்டியில் திருவனந்தபுரம் கேரளா மாநில மின்சார வாரிய அணியை எதிர்த்து கொல்கத்தா கிழக்கு இந்திய ரயில்வே அணி விளையாடியது. இதில் கேரளா மாநில மின்சார வாரிய அணி எண்பத்தி ஒன்பதுக்கு நாற்பத்தி ஒன்று என்ற புள்ளி கணக்கில் வென்றது. தொடர்ந்து நடைபெற்ற இறுதிப் போட்டியில் செகந்திராபாத் தென் மத்திய ரயில்வே அணியை எதிர்த்து சென்னை தென்னக ரயில்வே அணி விளையாடியது. இதில் தென் மத்திய ரயில்வே அணி எழுபத்தி ஒன்றுக்கு அறுபத்தி எட்டு என்ற புள்ளி கணக்கில் வென்றது. ஆண்கள் பிரிவில் வெற்றி பெற்ற இந்தியன் வங்கி அணிக்கு முதல் பரிசாக ரூபாய் ஒரு லட்சம் மற்றும் நாச்சிமுத்து கவுண்டர் சுழற் கோப்பையும் வழங்கப்பட்டது. இரண்டாம் இடம் பெற்ற வருமான வரி அணிக்கு பரிசாக ரூபாய் ஐம்பதாயிரம் மற்றும் டாக்டர் என் மகாலிங்கம் கோப்பையும் வழங்கப்பட்டது. மூன்றாம் இடம் பிடித்த பேங்க் ஆஃப் பரோடா அணிக்கு பரிசாக ரூபாய் இருபதாயிரமும், நான்காம் இடம் பிடித்த கேரளா மாநில மின்சார வாரிய அணிக்கு ரூபாய் பதினைந்தாயிரமும் பரிசாக வழங்கப்பட்டது. பெண்கள் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற தென் மத்திய ரயில்வே அணிக்கு முதல் பரிசாக ரூபாய் ஐம்பதாயிரம் மற்றும் சிஆர் பம்ப்ஸ் சுழற்கோப்பையும் வழங்கப்பட்டது. இரண்டாம் இடம் பெற்ற தென்னக ரயில்வே அணிக்கு பரிசாக ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் மற்றும் சுழற்கோப்பையும் வழங்கப்பட்டது. மூன்றாம் இடம் பிடித்த கேரளா மாநில மின்சார வாரிய அணிக்கு பரிசாக ரூபாய் பதினைந்தாயிரமும், நான்காம் இடம் பிடித்த கிழக்கு ரயில்வே அணிக்கு ரூபாய் பத்தாயிரமும் பரிசாக வழங்கப்பட்டது. மேலும் இத்தொடரில் சிறப்பாக விளையாடிய தென்னக ரயில்வே அணியின் வீராங்கனை ரஷி கோத்தானி என்ற வீராங்கனைக்கு சிறந்த விளையாட்டு வீராங்கனை என்ற விருதும் வழங்கப்படும். முன்னணி வீரர்கள் களமிறங்கி விளையாடிய இந்த போட்டியில் அனல் பறந்த ஆட்டத்தினை ரசிகர்கள் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர்.